தமிழ் சினிமாவில் ரசிகர்களால் கொண்டாடப்படும் உச்ச நடிகராக இருப்பவர் ரஜினிகாந்த். எழுபத்தைந்து வயதிலும் இன்னும் ஹீரோவாக நடித்துக் கொண்டே இருக்கிறார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டில் வெளியான படையப்பா படம் ரஜினி பிறந்த நாளில் வெளியாகி சக்கை போடு போட்டு வருகிறது. இந்த படம் ரீ ரிலீஸ் ஆன நிலையில் மூன்று நாட்களில் ரூ. பத்து கோடிக்கு மேல் வசூலை அள்ளியிருப்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கடைசியாக வெளியான படம் கூலி. ஆனால் இந்த படம் எதிர்பார்த்த வெற்றியை ரசிகர்களிடம் பெறவில்லை. அது மட்டும் இன்றி இந்த படம் மிக மோசமான விமர்சனத்தையும் பெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த படம் அறுநூறு கோடி ரூபாக்கு மேல் வசூலை குவித்தது. அதற்கு காரணம் இது மாஸ் ஹீரோ ரஜினிகாந்த் நடித்த படம் என்பது மட்டும்தான். இந்நிலையில் டைரக்டர் நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் ஜெயிலர் இரண்டு படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்போது நடித்து வருகிறார். இந்த படம் கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு வெளியான ஜெயிலர் படத்தின் தொடர்ச்சியாக உருவாகி வருகிறது. அதாவது ஜெயிலர் இரண்டாம் பாகமாக இந்த படம் உருவாகியிருக்கிறது. அனிருத் இசையமைத்துள்ளார். மேலும் ஜெயிலர் படத்தின் மாபெரும் வெற்றிக்கு முக்கிய காரணங்களில் ஒன்றாக மலையாள நடிகர் விநாயகனின் வில்லன் நடிப்பு வேற லெவலில் இருந்தது. எந்தா சாரே மனசிலாயோ என்று அவர் சுருட்டை பிடித்தபடி மொபைல் போனில் பேசும் டயலாக்குகள் படத்தின் வெற்றிக்கு பக்கபலமாக இருந்தது. அதனால் ஜெயிலர் இரண்டு படத்திலும் பிளாஷ்பேக் காட்சிகளில் விநாயகன் நடிக்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. ஜெயிலர் படம் கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் பத்தாம் தேதி வெளியான நிலையில் ஜெயிலர் இரண்டு படத்தையும் வருகிற இரண்டாயிரத்து இருபத்தாறாம் தேதி ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வெளியிட படக்குழுவும் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனமும் திட்டமிட்டு இருப்பதாக ஒரு லேட்டஸ்ட் தகவல் வெளியாகி உள்ளது. அதாவது ஆகஸ்ட் மாதம் வெளியானால் ஜெயிலர் போலவே ஜெயிலர் இரண்டு படமும் மாஸ் ஹிட் ஆகும் என்ற சென்டிமெண்டும் இதற்கு முக்கிய காரணமாகும். ஜெயிலர் இரண்டு படத்தில் ரஜினியுடன் ரம்யா கிருஷ்ணன், மிர்னா மேனன், யோகி பாபு, எஸ் ஜே சூர்யா மற்றும் தெலுங்கு நடிகர் பாலையா கெஸ்ட் ரோலில் பாலிவுட் நடிகை வித்யா பாலன் உள்ளிட்டோரும் நடித்திருக்கின்றனர். இந்த படத்தின் படப்பிடிப்பு இந்த மாதத்துடன் நிறைவடைய உள்ள நிலையில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் செய்ய படக்குழு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது.